Hi friends, welcome back to my channel. Friends, இந்த மண்கலவை நீங்கள் ஒரு முறை உங்கள் மாடி தோட்டத்தில் ரெடி பண்ணி செடி நடவு செஞ்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு டு மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் தனியாக எந்த ஒரு உரமும் பயன்படுத்த தேவையில்லை. இந்த மண்கலவை ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் காசு கொடுத்து வெளியிலேருந்து மண்புழு உரம், உயிர் உரம் இந்த மாதிரி எதுவுமே வாங்க வேண்டாம். இது ஜீரோ பட்ஜெட் மண்கலவை. நான் என்னோட மாடி தோட்டத்தில் செடிகள் நடவு செய்கிறதுக்கு இப்போ இந்த மண்கலவை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இந்த மண்கலவை பயன்படுத்துறதுனால செடிகளில் பூச்சி தாக்குதல் ரொம்ப குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செடிகளோட வளர்ச்சி வந்து ரெண்டு மடங்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த ஜீரோ பட்ஜெட் மண்கலவை எப்படி ரெடி பண்ணுன்றதை பார்த்துடலாம். இந்த மண்கலவை ரெடி பண்ணுறதுக்கு நான் தோட்டத்து மண் ரெண்டு பங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் செம்மண் இருக்குது இல்லை வேறு எந்த வகையான மண் இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பங்கு பயன்படுத்துங்க. ரெண்டு பங்கு நம்ம மண் எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்ம அதில் ஒரு பங்கு மணல் கலக்க போகிறோம். உங்ககிட்ட மணல் இல்லை அப்படின்னா கொக்கோபிட் இருந்தால் நீங்கள் அதை பயன்படுத்துங்க. நம்ம வீட்லேயே நமக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே நம்ம பயன்படுத்தி இந்த மண்கலவை ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் சேர்த்துருக்க இலை சீத்தாப்பழம் இலைகள். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஆப்ஷனலாக பப்பாளி இலைகள் பயன்படுத்துங்க. இந்த இலை பயன்படுத்துறதுனால மண்ணில் ஃபங்கஸ், வேர் பூச்சி தாக்குதல் வராது. செகண்டாக மண்கலவையில் சேர்த்துருக்கிறது ஓமவல்லி இலை. மண்கலவையில் இந்த இலைகள் சேர்க்கறதுனால பூச்சி விரட்டியாக மட்டும் இல்லாமல் உரமாகவும் பயன்படும். இதில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்க எல்லா இலைகளுமே உங்களால் முடிஞ்சால் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மூணாவதாக நம்ம இதில் பயன்படுத்துறது முருங்கைக்கீரை. மாடி தோட்டத்தில் முருங்கைக்கீரையை நம்ம உரமாக பயன்படுத்துறது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. முருங்கைக்கீரையை மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு எப்படி உரமாக பயன்படுத்தலான்ற பதிவு நம்மளோட சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாலாவதாக உங்ககிட்ட இருந்தால் பூஜைக்கு பயன்படுத்தின பூக்கள் சேர்த்துக்கோங்க. இந்த பூக்களை லைட்டாக வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. பூஜைக்கு பயன்படுத்தின பூக்களை மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு உரமாக பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஐந்தாவதாக நம்ம மண்கலவையில் சேர்க்கக்கூடிய இலை வேப்பிலை. வேப்பிலை வந்து ஆப்ஷனல் கிடையாது. கண்டிப்பாக மண்கலவையில் வேப்பிலை எப்போதுமே சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மண்ணை ஒரு முறை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம இதில் கற்றாழை சேர்க்க போகிறோம். கற்றாழை வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். கற்றாழை கலந்த மண்கலவையில் நீங்கள் செடி ஒரு முறை நடவு செஞ்சு பாருங்கள். செடியோட வேரோட வளர்ச்சியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேர் விட்டு செடி நல்லா செழிப்பாக வளரும். வேஸ்ட்டு டீ பவுடர் நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கீங்கன்னா மண்கலவை ரெடி பண்ணும்போது நீங்கள் டீ பவுடர் கலந்துக்கோங்க. மண் நல்லா உதிரியாக பொல பொலான்னு இருக்கும். அடுத்ததாக தினந்தோறும் நம்ம கிச்சன்லேருந்து கலெக்ட் ஆகக்கூடிய காய்கறி பழத்தோல் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக மண்கலவை ரெடி பண்ணும்போது நம்ம இது எல்லாமே சேர்க்கணுமா அப்படின்னா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட இதில் எது இருக்கோ நீங்கள் அதை மட்டும் பயன்படுத்துங்க. எது இல்லையோ அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் நீங்கள் இது எல்லாமே பயன்படுத்தி மண்கலவை ரெடி பண்ணும்போது நீங்கள் மற்ற மண்கலவையில் செடி ரெடி பண்ணி வச்சதை விட இதில் வளரக்கூடிய செடிகள் எல்லாமே ரெண்டு மடங்கு ஃபாஸ்ட்டாக வளரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு டு மூணு மாதம் உரமே பயன்படுத்த தேவையில்லை. இந்த மண்கலவை ரெடி பண்ணி நம்ம உடனே செடிகள் நடவு செஞ்சிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தொரு நாள் கழிச்சு தான் நம்ம இதில் எந்த செடியாக இருந்தாலும் நடவு செய்யணும். இந்த மண்கலவை நீங்கள் காய்கறி செடிகளுக்கு, கொடி காய்கறி செடிகளுக்கு, பழச்செடிகளுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களோட செடி நல்லா வளரும். அது மட்டும் இல்லாமல் செடியில் அதிக அளவில் காய்கள் காய்க்கும். இந்த மண்கலவை நீங்கள் எதில் ஃபில் பண்ணி வைக்க போகிறீங்களோ க்ரோ பேக், பக்கெட், அதில் ஹோல்ஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க.
நல்லா காற்றோட்டமாக நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு தினந்தோறும் இதில் இருக்க ஈரப்பதம் காய விடாமல் தண்ணி தெளிச்சிட்டே வரணும். அதே மாதிரி ஏழு நாளைக்கு பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா புளிச்ச பழைய மோர் வந்து தண்ணியில் கலந்துட்டு தொளிச்சு விடுங்க. இருபத்தோரு நாளுக்குள்ளே இந்த மண்கலவை ரெடி ஆகிறதுக்குள்ளே ஒரு ரெண்டு டு மூணு வாட்டி தொளிச்சு விட்டிங்க அப்படின்னா மண்கலவை இன்னும் ஹெல்த்தியாக ரெடி ஆயிரும். இதில் சேர்க்கக்கூடிய எல்லா பொருளுமே நீங்கள் எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மண்கலவை உங்களுக்கு சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். மண்கலவை ரெடியான பிறகு நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறை கீழே கொட்டி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் விருப்பப்பட்ட செடியை நடவு செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you for watching friends.